ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ராமநாமத்தின் மகிமை பற்றி மகாபெரிவா சொன்ன அற்புதமான ஒரு கதை. ஒரு நாள் சக்கரவர்த்தி அக்பர் வேட்டைக்காக ஒரு பரந்த வனத்துக்குள்ளே போனார். அவர் கூட மந்திரி பீர்பாலும் போயிருந்தார். காட்டுக்குள்ளே போன ராஜாவும் மந்திரியும் வழி தவறி போயிட்டா. அது பயங்கரமான காடு. அதை விட ரெண்டு பேரையும் பசி வாட்டி வதைச்சுது. அந்த அடர்ந்த வனத்தோட அழகுல பீர்பல் மனசை பறி கொடுத்துட்டார். உடனே ஒரு பெரிய மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு ராம ராமன்னு ராமநாமத்தை ஜபிக்க ஆரம்பிச்சிட்டார். அக்பரால் பசி தாங்க முடியல. அதனால் பீர்பல் கிட்ட சாப்பிட ஏதாவது உணவை சேகரிச்சுட்டு வாங்க, கொஞ்ச தூரம் போனால் நிச்சயம் ஏதாவது வழி தென்படும்னு சொன்னார். பீர்பலோ, அரசே, எனக்கும் பசிக்கிறது, என்னோட வயிறும் உணவுக்கு தான் ஏங்கிறது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என்னோட மனசு ராமநாமத்துக்கு ஏங்கிறது, அதனால் இப்போ நான் எங்கேயும் போய் உணவு சேகரிக்கிற மனோநிலையில் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டார். இதை கேட்டதும் அக்பருக்கு கோபம் வந்தது. தானே உணவை தேடிட்டு போனார். அவர் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்ச தூரத்தில் ஒரு வீடு தென்பட்டுது. சக்கரவர்த்தி அந்த வீட்டு கதவை தட்டினார். அந்த வீட்டுக்காரர்கள் அக்பரை வரவேற்று உபச்சாரம் எல்லாம் பண்ணி அறுசுவை உணவு கொடுத்தா. அக்பருக்கு பீர்பாலும் பசியோடு இருப்பாரேன்னு ஞாபகம் வந்தது. மனசு கேட்காம பீர்பாலுக்காகவும் சாப்பாடு வாங்கிட்டு காட்டில் மரத்தடியில் ராமநாமத்தை ஜபிச்சுட்டு இருந்தவர்கிட்ட அதை கொடுத்துட்டு, பீர்பால், இப்போதாவது தெரிஞ்சுதா, நான் எடுத்த சரியான முடிவால் தான் இன்னைக்கு உனக்கு சாப்பாடு கிடைச்சிது. நீங்கள் ஜபிச்சுட்டு இருக்கிற இந்த ராம ஜபமா உங்களுக்கு சோறு போட்டுது அப்படின்னு கிண்டலாக கேட்டார். அமைதியாக சாப்பிட்டு முடித்த பீர்பால், அரசே, உணவுக்காக மகா பெரிய சக்கரவர்த்தியான நீங்களே ஒரு சாதாரண பிரஜை கிட்ட யாசிக்க வேண்டி வந்தது. ஆனால் என்னோட பிரபு ராமரோ எனக்கு உணவை மாமன்னரான உங்கள் கையில் கொடுத்து அனுப்பியிருக்கார். இதுதான் ராமநாம ஜபத்தோட மகிமைன்னு சொன்னார். அக்பர் வாயடைச்சு போய் நின்னார். கார்த்தால படுக்கையில் விழிப்பு வந்த உடனே சொல்ல வேண்டியது ராமநாமம். எழுந்து கடமைகளை செய்யறச்செய்யும் சொல்ல வேண்டியது ராமநாமம். எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நிவாரணம் ராமநாம ஜபம் மட்டும்தான். கிழக்கு நோக்கி போக போக மேற்கிலேருந்து விலகி போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி ராமநாமாவில் கரைய கரைய நம்மளோட துன்பங்கள்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதனால் தொடர்ந்து ராமநாமத்தை ஜபிப்போம். பாவங்கள்லேருந்தெல்லாம் விடுபடுவோம். ஆனந்தமயமான வாழ்க்கையை வாழ்வோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.